தமிழக வெற்றி கழகம் தலைவர் நடிகர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை பாத்திமா கல்லூரி அருகே உள்ள திருவள்ளுவர் நகரில் இரத்த தானம் மற்றும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு கம்ப்யூட்டர் கண் பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை அளவு பரிசோதனை, மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த பரிசோதனை முகாமில் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு மாபெரும் அன்னதானம் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்புக் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகள் எல்லிஸ் பிரபு, எல்லிஸ் சரவணன், கணபதி, ஆதிகேசவன், பிரபா, சக்தி முருகன், தங்கப்பாண்டி, பால்பாண்டி, வெற்றி, ரோம்லஸ், பிரசன்னா, சிவா, தனபால் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Kalam T V sir, Kalam Kalam T V. Okay. ஆ.
தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதியாரின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு மதுரை தீக்கதிர் எல்ஐசி நகர் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு நடத்துகிற கண் சிகிச்சை முகாம் நடத்திட்டு இருக்கோம். இது போக குழந்தைகளுக்கு நோட் புக்கு, வரவங்களுக்கு அன்னதானம், ப்ரெஷர் சுகர் செக்கப் அளவு பார்க்குறோம். தமிழக வெற்றி கழக தளபதியாரின் சார்பாக எல்லாத்தையும் அஹ், தளபதியார் நல்ல ஆசையுடன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு என்னென்ன நிகழ்ச்சி பண்ணிருக்கீங்க?
இன்னைக்கு வந்து தளபதியார் மூலியமா ஆஹ், கண் சிகிச்சை முகாம் நடத்துகிறோம். கண் சிகிச்சை முகாம் குழந்தைகளுக்கு வந்து நோட் புக் வழங்குறோம், ப்ரெஷர் ப்ரெஷர் செக் பண்ணுறோம், சுகர் செக் பண்ணுறோம். இது போக வரவங்க எல்லாத்துக்கும் அன்னதானமும் போடுறோம்.